அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம். எல்லா சமூகங்களுக்கும் மத குருமார்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் ஒரு சமூகத்தை நேரடியாக கையில் எடுத்தான். நம்பிக்கையாளர்களே என்று அவர்களை அழைத்தான். நம்பிக்கையற்றவர்களை பற்றி அல்லாஹ்வுக்கு கவலை இல்லை. அவர்கள் சைத்தானோடு சேர்ந்தவர்கள், எப்படியோ தொலையட்டும். ஒவ்வொரு முறையும் குர்ஆனிலே நம்பிக்கையாளர்களே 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 என்று அழைத்து அழைத்து தான் அல்லாஹ் பேசுவான். ஆகவே பல முறை இந்த உலகத்தில் கடவுள் எத்தனையோ தடவை முயற்சி செய்து மனித குலத்தை மாற்றுவதற்கு பல நபிகளை அனுப்பி, ஒரு முறை கோபம் கொண்டு அழித்து விடுவது என்று முடிவெடுத்து கடைசியிலே நோவாவை மட்டும் கப்பலிலே அனுப்பி, இப்படி எத்தனையோ முயற்சிகள் செய்த பிறகு அல்லாஹ் கடைசியாக ஒரு முடிவெடுத்து இறுதியாக நான் செய்கின்ற முடிவு என்று நபிகள் நாயகத்தை தீர்க்கதரிசியாக கொண்டு அவரை முகமதுவை கையில் எடுத்து இந்த குர்ஆனை அவர் வழியாக இந்த சமூகத்திற்கு கற்பித்து ஒரு புதிய சமூக அமைப்பு ஒன்றை கட்டியமைக்க அல்லாஹ் விரும்பினான். அந்த சமூகம், அதனாலே தான் புத்தகத்திற்கு தலைப்பிட்டேன், அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம். இது பிறரால் வடிவமைக்கப்பட்ட சமூகம் இல்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எதை கடைபிடிக்க வேண்டும், யாரோடு உறவு கொள்ளக்கூடாது, யாரை பகைக்க வேண்டும், யாரோடு நட்பு கொள்ள வேண்டும் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் பேசுகிறான். எல்லாவற்றையும் எல்லா நேரத்திலும் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு எல்லா காரியங்களையும் தொடங்குங்கள் என்று குர்ஆனினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பிஸ்மில்லா சொல்லித்தான் தொடங்குகிறது. குர்ஆனுக்கு ஒரே ஒரு இடத்தில் மட்டுமல்ல, குர்ஆனுடைய ஒவ்வொரு பகுதியிலும் பிஸ்மில்லா சொல்லித்தான் தொடங்குவார்கள். ரொம்ப அழகாக அல்லாஹ் சொல்வான், பிஸ்மில்லா சொல்லிவிட்டு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யுங்கள் என்பது இஸ்லாத்தில் ஒரு பெரிய சிறப்பு. பிஸ்மில்லா சொல்லிவிட்டு கொலை செய்ய முடியாது, பிஸ்மில்லா சொல்லிவிட்டு களவு செய்ய முடியாது, பிஸ்மில்லா சொல்லிவிட்டு வஞ்சிக்க முடியாது, பிஸ்மில்லா சொல்லிவிட்டு ஏமாற்ற முடியாது. சொல்லி பாருங்கள், கொலை செய்வதற்கு முன்னால் கூட பிஸ்மில்லா என்று சொல்லி பாருங்கள், கொலை செய்வதை விட்டு விடுவீர்கள். ஆகவே பிஸ்மில்லா சொல்வது என்பது எதற்காக என்றால், நாம் எடுத்துக்கொண்ட காரியம் சிறப்புற நிறைவேற வேண்டும் என்பதற்காக மட்டுமில்லை, தவறான காரியங்களை நாம் செய்துவிடக்கூடாது என்று தடுக்கின்ற அரணாக பிஸ்மில்லா இருக்கிறது. மனைவியோடு கொஞ்சுகின்ற நேரத்தில், உறவு கொள்ளுகின்ற நேரத்தில் கூட பிஸ்மில்லா சொல்லிவிட்டு உறவு உறவு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அவசரத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும் என்பதுதான் பெரிய சிரமமே தவிர, அப்படி ஞாபகம் இருந்து சொல்ல முடியுமானால் பிறக்கின்ற பிள்ளையின் மீது சைத்தானினுடைய நிழல் படாது என்று சொல்லுகிறான். ஆகவே எல்லாவற்றையும் இன்ஷா அல்லாஹ் என்பது உங்களுடைய மிக எந்த ஒன்றிலும் என்னுடைய காரியம் ஒன்றுமில்லை, என்னுடைய திறமை ஒன்றுமில்லை, என்னுடைய ஆற்றல் ஒன்றுமில்லை, இறைவன் விருப்பப்படி எல்லாமே நடக்கட்டும், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகின்ற ஒரு பாங்கு இஸ்லாத்தில் இருக்கிறது. அதனாலே மனிதன் நான் என்கின்ற முனைப்பு அடங்கப்படுவதற்கு இன்ஷா அல்லாஹ் என்கின்ற கோட்பாடு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. நான் செய்தேன், நான் அப்படி, நான் இப்படி என்றெல்லாம் இல்லை. அல்லாஹ் விரும்பினால் நடந்தது, அல்லாஹ் விரும்பினால் நடக்கட்டும் என்று சொல்லுகின்ற போது தன்னை விலக்கி கொண்டு மடக்கி கொண்டு அல்லாவை முன்னிறுத்துகின்ற, எல்லாவற்றிலும் அல்லாவை முன்னிறுத்துகின்ற ஒரு சமயம் அது. ஆகவே அவர்களுடைய கலீஃபாக்களுக்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பூமி அல்லாவுக்குரியது, இதனுடைய பிரதிநிதியாக கணக்கப்பிள்ளையாக இருந்து நீ ஆட்சி செய், உனக்கு எந்த பொறுப்பும் இல்லை, உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, உனக்கு இதில் எந்த வசதியும் ஆரவாரமும் இல்லை, எதுவும் இல்லை. அல்லாவினுடைய பூமி, அல்லாவினுடைய மக்கள், அவர்களை ஆட்சி செய்கின்ற உரிமை மட்டும்தான், அவர்களுக்காக காரியம் செய்கின்ற உரிமை மட்டும்தான் கலீஃபாக்களுக்கு உண்டு என்று சொல்லப்பட்டதினாலே, நபிகளால் நேரடியாக உருவாக்கப்பட்ட நாலு கலீஃபாக்கள் வந்ததினாலே அந்த கலீஃபாக்களுக்கு பிறகு அத்தகைய ஆட்சியை உலகத்தில் யாராலும் தர முடியவில்லை. எல்லாவற்றிலும் ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் குர்ஆனை படிக்கின்ற போது என்ன விகிதத்திலே இது பிற சமயங்களோடு வேறுபடுகிறது. வேல்யூஸ் என்று சொல்வார்கள், நெறிமுறைகள். அது எல்லா சமயங்களும் பொய் சொல்லாதே என்று தான் சொல்லுகிறது, கற்பழிக்காதே, களவாடாதே என்று தான் சொல்லுகிறது. எல்லா சமயங்களும் ஒரே மாதிரியான ஒழுகலாறுகளை, நீதிகளைத்தான் பேசுகின்றன. அப்படியானால் இந்த ஒழுகலாறுகளை, நீதிகளை கடைபிடிக்கின்ற கூட்டத்தை எப்படி வடிவமைத்தால் அவர்கள் அதை கடைபிடிப்பார்கள் என்பதற்கு குர்ஆன் வேறுபடுகிறது. எல்லா மதங்களிலும் நீங்கள் உலமாக்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள், இமாம்கள், ஆனால் உங்களை அதிகாரமற்றவனாகத்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நீங்கள் வழிபாட்டை முன்னின்று நடத்துவதற்குரியவர்களே தவிர நீங்கள் மத குருமார்களும் இல்லை. உங்கள் வழியாகத்தான் அல்லாவிடம் பேச வேண்டும் என்ற கட்டாயத்தை இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் ஏற்படுத்தவும் இல்லை. நேரடியாக என்னிடம் பேசு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்பாத்திகாவில் தோற்றி வாயில் ஒவ்வொரு முறையும் அந்த ஏழு எட்டு வரிகளையும் ஒவ்வொரு வழிபாட்டிலும் நீங்கள் சொல்லுகிறீர்கள். வாழ்நாள் முழுவதும் ஒரு நாளைக்கு ஐந்து தடவை சொன்னால் வாழ்நாள் முழுவதும் எத்தனை தடவை சொல்லுகிறீர்கள்? அருளாளன் எனக்கு வழிகாட்டு, உன் உன்னிடமே எல்லாவற்றுக்கும் நான் கையேந்தி நிற்கின்றேன் என்கின்ற ஒவ்வொரு முறையும் நீங்கள் வழிபட்டு ஒவ்வொரு முறையும் அவன் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுகின்ற மனிதராக, சரணாகதி அடைகின்ற மனிதராக ஆன பிறகுதான் அல்லாஹ் உங்களை கையில் எடுக்கிறான்.
ஆகவே இமாம்கள் அந்த வழிபாட்டை முன்னின்று நடத்துகின்றவர்களே தவிர அவர்கள் குருமார்கள் இல்லை. இஸ்லாம் குருமார்களை தள்ளிவிட்டது. மற்ற இடத்தில் போப்பு வரையிலும் வரிசையாக இருக்கிறது. இந்து மதத்தில் சாமிகள் குருக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களின் வழியாக அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் நாம் சிலவற்றை அடைய முடியும் என்றெல்லாம் நம்பிக்கை இருக்கிறது. இங்கே நீயும் நானும் காதர் பாட்சா என்னிடம் நேரடியாக பேசலாம், உன்னுடைய கோரிக்கையை நேரடியாக வைக்கலாம். அல்லாஹ் உன்னுடைய பிடரி நரம்புக்கு பக்கத்தில் இருக்கிறான், நீ பேசுவதை உடனே கேட்பான். இவ்வளவு நெருக்கமாக கடவுள் வேறு எந்த சமயத்திலும் இல்லை. உன்னுடைய பிடரி நரம்புக்கு பக்கத்தில் நான் இருக்கிறேன், நீ கூப்பிடு, நான் கேட்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆகவே முதல் வேறுபாடு குருமார்கள் இல்லாத சமயம். அல்லாஹ்வோடு நேரடியாக தொடர்பு கொள்ள ஒரு இஸ்லாமியனால் முடியும் என்று கருதப்படுகின்ற ஒரு சமயம் ஒன்று. ரெண்டாவது, அஞ்சு கட்டளைகள், அஞ்சு தூண்களின் மீது இஸ்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. முதலாவது கலிமா, அது எல்லாரும் சொல்லுகிறவர்கள் தான் முஸ்லீம்களாக முடியும். அப்புறம் ரெண்டு தொழுகை சார்ந்தது. ஒன்று ஐந்து வேளை தொழுகை. பள்ளிவாசலே உங்களுக்கு தேவையில்லை. நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்வேன், பள்ளிவாசல் உங்களுக்கு எதுக்கு? எங்களுக்கு சிதம்பரத்தில் கோயில் வேண்டும், நடராஜர் வேண்டும், சிலை வேண்டும், அதை பார்ப்பதற்கு அங்கே செல்ல வேண்டும். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, முன்னால் சுவர் தான் இருக்கிறது, உங்களுக்கு முன்னால் இருக்கிறவனுடைய முதுகு தான் இருக்கிறது, உங்களுக்கு எதுக்கு பள்ளிவாசல்? கீழே தெருவில் இருக்கிற அகமதுவும் மேலே தெருவில் இருக்கிற முகமதுவும் ஒன்று கூடுவதற்குத்தான் பள்ளிவாசல். இல்லாவிட்டால் அவனவன் வீட்டிலிருந்தே வழிபடலாம், ஒட்டகத்தின் மீது விழுந்து வழிபடலாம், ரயிலில் வழிபடலாம், போகின்ற போது தெருவில் ஓரத்தில் இருந்து வழிபடலாம். எந்த ஒன்றும் அவன் இறைவன் உருவமற்றவன். ஆகவே அவனை எங்கிருந்தும் வழிபட முடியும் என்றாலும் பாங்கு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தொழவாருங்கள் தொழவாருங்கள், எல்லாம் வல்லவன் இறைவன் தொழவாருங்கள், அல்லாஹூ அக்பர் என்று உங்களை ஒவ்வொரு நேரத்திலும் அழைத்து ஒரு இடத்தில் கூட வைத்து தொழ வைப்பதற்கு காரணம் உங்களுக்குள் ஒரு கூட்டுறவு ஏற்பட வேண்டும் என்பதுதான். அந்த கூட்டுறவின் மூலம் ஒரு உம்மாவை கட்ட நினைக்கிறான். ஒவ்வொரு சென்னையிலும் சரி மற்ற இடங்களிலும் சரி ஒரு உம்மாவை கட்டிவிட்டான். இந்தோனேசியாவில் இருக்கிற முஸ்லீமோடும் சீனாவிலே இருக்கிற முஸ்லீமோடும் மலேசியாவில் இருக்கிற முஸ்லீமோடும் உம்மாவை கட்ட வேண்டாமா? நீங்கள் தமிழர்கள் முஸ்லீம்கள் என்று உங்களை தனித்தவன் விடமாட்டான். தமிழர்கள் என்ற அடையாளத்தை எல்லாம் விட்டு விடு, அப்துல்லாவாக வா, மெக்காவுக்கு வா. சீனன் இருப்பான், அவனுக்கும் பேர் வகாப் என்று தான் இருக்கும். சீனனுக்கு பக்கத்தில் நீனும் உட்கார்ந்த தொழு, அல்லாஹூ அக்பர் என்று சொல்லுகிற போது சீனன் என்பதும் காயல்பட்டினத்துக்காரன் என்கின்ற வேற்றுமையும் முற்றிலுமாக மறைந்துவிடும். ஒரே சிந்தனை தான் இருக்கும், அல்லாஹூ அக்பர். ஆகவே நாடுகளின் வழியாக உன்னுடைய அடையாளம் இல்லை, நபிகளின் வழியாகத்தான் உன்னுடைய அடையாளம்.
நாடுகள் என்பது இருக்கின்றன, கோடுகளெல்லாம் நாம் போட்டுக்கொண்டவை, அல்லாஹ் போட்டான். ஆகவே ஒரே நாகரிகத்தை, ஒரே கொள்கையை, ஒரே கலாச்சாரத்தை, ஒரே பண்பாட்டை கடைபிடிக்கின்ற கூட்டம் ஒரே கூட்டம். அது உலகம் முழுவதும் உள்ள ஒரே கூட்டம். அவர்கள் பெயர்கள் ஒரு மாதிரி இருக்கும், அவர்களுடைய சரியத் சட்டம் ஒன்றுதான், அவர்களுடைய குர்ஆன் ஒன்றுதான், அவர்களுக்கு வழிகாட்டி அல்லாஹ் ஒருவன் தான் அவர்களுக்கு கடவுள். அது சீனன் என்றும் காயல்பட்டினத்துக்காரன் என்றும் இந்தோனேசியாக்காரன் என்றும் எந்த வேறுபாடும் இல்லை என்று நாடுகளின் கோடுகளை அழித்து ஒரு உலக மனிதனை இஸ்லாத்தின் வழியாக உருவாக்குவதற்கு அல்லாஹ் முயன்றான்.